எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை. எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றினீர். என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றினீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உங்கள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக, அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக, அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் நிறைவேற்றினீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவையும் நிறைவேற்றுவீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை.
எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை. எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றாலும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். அன்பீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றினீர். என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றினீர். கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை.
உங்க கைகள் குறுகவில்லை. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை.
அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக,
நடத்திடும்
பாதைகளும் நன்மைக்காக,
அனுமதித்ததெல்லாம்
நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான
யாவும் நிறைவேற்றினீர்.
அதினதின்
காலத்தில்
நேர்த்தியாய் செம்மையாய்
எனக்கான யாவையும்
நிறைவேற்றுவீர்.
உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை,
உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை.
எல்லாவற்றையும்
எல்லாவற்றாலும்
நிரப்பும் நீர் இருக்க பயமே
இல்லை.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காணொளியின் மூலமாக வாலிப சகோதரர்களையும் சகோதரிகளையும் பார்ப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தருடைய வேதத்தை ஒரு ஐந்து ப ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் நாம் தியானிக்க போகிறோம்.
எல்லாரும் உங்களுடைய பைபிள் இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபத்திலே நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய இளமையை குறித்து, வாலிப பிள்ளைகளாகிய நம்முடைய இளமையை குறித்து ஒருவரும் அசட்டை பண்ண பண்ணிடக்கூடாது. இவனுக்கு சின்ன வயசு தானே, இவனை இவன் ஒரு வாலிப பிள்ளை தானே, இவன் வாலிப பொண்ணு தானே அப்படின்ற அந்த ஒரு அசட்டை யாருமே வந்துட்டு வாலிப பிள்ளைகளாகிய நமக்கு அந்த அசட்டை பண்ணாதபடிக்கு ஒரு சில விஷயங்கள், ஆறு விஷயங்கள் இந்த பகுதியிலே நம்ம பார்க்கிறோம். இந்த ஆறு விஷய இந்த ஆறு விஷயத்தையும் ஒன்னொன்னா ஒன்னொன்னாக ஒரு ஒன்று இல்லை ரெண்டு நிமிடங்கள் நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவதாக வார்த்தை, words, the way we communicate. நம்மளுடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று வேதத்திலே பார் பார்த்தோம் அப்படின்னா நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு காலகட்டத்திற்கும் ஒரு ஒரு ட்ரெண்ட்ஸ் வருது. இப்போது முன்னாடி காலத்தில் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், லைஃப் ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு ஒரு ட்ரெண்ட் வரும்போது நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளிலுமே வந்துட்டு நிறைய வித்தியாசத்தை நம்ம பார்க்க முடியுது. முன்னாடி இருக்கிற நம்மளுக்கு முன்பாக தாத்தா பாட்டி பேசின வார்த்தைகள் ஒரு மாதிரி இருக்கலாம், நம்மளுடைய அப்பா அம்மா பேசின வார்த்தைகள் ஒரு மாதிரி இருக்கலாம். இப்போ நாம எப்படிப்பட்ட எந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம பேசுகிறோம் என்பதை நம்மளே சற்றே நிதானித்து பார்க்க வேண்டும். எங்களுடைய சபையில ஒரு சகோதரி உண்டு. அவர்கள் எப்பொழுது அவங்க கிட்ட பேசுறோம் அப்படின்னா நம்ம தொண்ணூறு பர்சன்ட் அவங்க பேசுறப்போ ஆண்டவரை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. தேவையில்லாத எந்த ஒரு காரியத்தை பத்தியுமே பேச மாட்டாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு முன் உதாரணமாக நம்ம பார்க்க வேண்டும். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் என்று சொல்லி. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளால நம்ம ஒருத்தரை பில்ட் பண்ணவும் முடியும், ஒருத்தவங்களை டெஸ்ட்ராய் பண்ணவும் முடியும். அதுதான் அந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று சொல்லி. ஆனா இப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலைகளிலே எதனா ஒரு தேவையில்லாத ஒரு விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னா ஆஹ் வாலிப பிள்ளைகள் உடனே ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை வந்து கெட்ட வார்த்தையா தான் இருக்குது. அது நிறைய சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் தெய்வ பிள்ளைகளாகிய தெய்வ பிள்ளைகளாகிய நாம வந்துட்டு எப்பொழுதுமே கெட்ட வார்த்தையை நம்மளோட வாயிலிருந்து புறப்படவே கூடாது. ஆமென். ஸோ முதலாவதாக நம்ம வார்த்தையை பத்தி பார்த்தோம். இரண்டாவது காரியமாக நடக்கை, த வே we behave. நம்ம நம்மளுடைய பேரண்ட்ஸ் கிட்டேயா இருக்கட்டும், நம்மளுடைய கிராண்ட் பேரண்ட்ஸ் கிட்டேயா இருக்கட்டும், இல்லாட்டி நம்மளுடைய சிப்ளிங்ஸ், நம்ம கூட பிறந்தவங்க, கணவன் மனைவி கிட்ட, மனைவி கணவன் கிட்ட, நம்ம பிள்ளைங்க கிட்ட நம்ம எப்படி நடக்கிறோம் என்பதை நம்மளோட நம்ம வந்துட்டு கொஞ்சம் சற்று நிதானித்து நாமளே நிதானித்து அறியணும். ஒன்று பேதுரு ஒன்று பதினைந்தாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தரா இருக்கு இருங்கள் என்று சொல்லி ஒன்று பேதுருவிலே நம்ம பார்க்கிறோம். ஸோ நம்ம நடக்கிற நம்ம எப்படி நடக்கிறோம் அப்படின்றத நம்ம வந்துட்டு நிதானித்து அறியணும், பரிசுத்தமாய் நடக்கணும். நம்ம எது செஞ்சாலும் அது தேவனுக்கு பிரியமான காரியமா இருக்கிறதா, ஆஹ் தேவன தேவன் அதில் பிரியப்படுவாரா என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்த்து பிறகு நம்மளோட நடக்கை ஆண்டவருடைய சமூகத்தின் முன்பாக இருக்க வேண்டும். மூன்றாவது காரியமாக அன்பு. இப்போ இந்த லவ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா பைபிள்லேயே நிறைய வசனங்கள், நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கிறது. லவ் is subjective அப்படின்னு சொல்லிட்டு காமனாக ஒன்று சொல்லுவாங்க. டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் லவ் நம்ம கிட்ட இருக்கு. பெற்றோர்கள் பிள்ளைகள் இடத்துல, இல்லாட்டி பிள்ளைகள் பெற்றோர்கள் இடத்துல, கணவன் மனைவிகளுக்கு மனைவியின் இடத்துல, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நம்ம உலக பிரகாரமாக சொன்னோம்னா லவ்வர்ஸ் வந்துட்டு லவ் பண்ணுறப்ப அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் லவ் இருக்குது. ஆனால் பைபிளில் நம்ம கியூமுலேட்டிவாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களா இருங்கள். நம்மளுடைய அன்பு மாயமற்ற அன்பா எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. உன்னை எதிர்பார்த்து நான் உங்ககிட்ட அன்பு செலுத்துறேன், நீங்க மறுபடியும் எனக்கு அன்பு செலுத்துறீங்க, அந்த மாதிரி அன்பு எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. ஆண்டவர் எப்படி அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மளிடத்த அன்பு கூறினாரோ, நமக்காக ஜீவனை கொடுத்தாரோ, அதே போலதான் மற்றவர்களிடத்தை நம்ம அன்பு கூறும்போது கூறும் பொழுது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மளுடைய முழு இருதயத்தினுடைய அவங்களிடத்துல அவங்களிடத்துல அன்பு செலுத்தணும். மற்றும் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் இருபதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுவான். ஒருவேளை நீங்க சொல்லலாம், இந்த மாதிரி நான் ஆண்டவரிடத்துல ரொம்ப அன்பா இருக்கிறேன், நான் ஆண்டவர் ஆண்டவருடைய பார்வைக்கு முன்பாக பரிசுத்தமா நடக்கிறேன் அப்படின்னு எத்தனை விஷயங்கள் நீங்க சொன்னாலுமே, ஆனா உலக உலகத்துல நம்ம இருக்கிறப்போ பக்கத்துல இருக்கிற ஒரு சகோதரன் இடத்திலோ இல்லாட்டி உங்களோட சகோதரன் இடத்திலோ ஆண்டவர் அவருடைய சாயல உருவாக்கப்பட்ட மனுஷனிடத்துல நீங்கள் அன்பு கூறாமல் இருந்தா பொய் சொல்றீங்கன்னு அர்த்தம். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். நான் ஆண்டவரிடத்துல ரொம்ப அன்பா இருக்கேன்னு சொல்லி பக்கத்துல இருக்க சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருந்தா அப்படின்னா நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலே பொய்யர்களாய் காணப்படுகிறோம். ஆகவே இந்த இந்த சமயத்திலும் கூட ஆண்டவர் நம்ம மீது எப்படி அன்பு செலுத்தினாரோ அதே போல நாமும் மற்றவர்கள் மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்த ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. நான்காவது காரியமாக ஆவி. ஆவியின் கனியை வெளிப்படுத்தக்கூட வெளிப்படுத்தக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆஹ் ஆவி அப்படின்னு சொல்லும் பொழுது மறுபடியுமாக வேதத்திலே எத்தனையோ விதமான ஆவிகள் உண்டு. பட் இருந்தாலும் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி ஆவியின் கனிகளை வெளிப்படுத்தும் பொழுது ஆவியின் கனி என்னவென்று நம்ம பார்த்தோம் அப்படின்னா அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இவை எல்லாவற்றையும் நம்ம ஆண்டவருடைய ஆவி, கர்த்தருடைய பரிசுத்த ஆவியை நாம் பெற்றிருந்திருப்போம் பெற்றிருப்போமானால் ஆண்டவர் அவருடைய ஆவியின் கனியை நாம் வெளிப்படுத்துகிறவர்களா வெளிப்படுத்துகிறவர்களா இருப்போம். ஐந்தாவது காரியமாக விசுவாசம், ஃபெய்த். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஒருவேளை உங்களுடைய எனக்கு ஆண்டவர் இந்த நல்லது செஞ்சாதான் ஆண்டவர் மேல விசுவாசமா இருப்பேன், ஆண்டவர் இந்த காரியத்துக்காக நான் ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், ஆண்டவர் எனக்கு தரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசுவாசம் இல்லாமல் இருப்போம் அப்படின்னா அந்த விசுவாசம் தேவனுக்கு அடுத்த விசுவாசமே கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஆண்டவரிடத்துல நம்ம விசுவாசம் விசுவாசம் வைக்கும் பொழுது அவர் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லவராகவே இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆறாவது காரியமாக கற்பு. இந்த எல்லா ஆஸ்பெக்ட்ஸ் நம்ம பார்த்த முத முதல் ஐந்து விஷயங்களை விட இந்த ஆறாவது விஷயம் வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட்னே சொல்ல முடியும். ஏன்னா கற்பு என்றால் பியூரிட்டி, இங்கிலீஷ்ல பியூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார் என்று. கற்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இப்போ ஆஹ் நிறைய விஷயங்கள் அதுல அடங்கி இருக்கிறது. இப்போ நான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல சொன்ன மாதிரி நிறைய ட்ரெண்ட்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே வருது. ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்பதாக நான் ஒரு சென்னையில ஒரு ஆறு மாசமாக தங்கி படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அப்பொழுது நான் இங்க வெள்ளூர்ல ஒரு ஒரு மாதிரி வில்லேஜ் செட்டப்ல இருந்து நான் அந்த இடத்துக்கு போகிறப்போ எனக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப ஷாக்கிங்காக டிஃப்ரெண்ட்டாக காணப்பட்டது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா என்னோட கூட படித்த ஒரு ஃப்ரெண்டே, அதாவது ஆறு வருஷங்களுக்கு முன்பதாகவே நான் சொல்கிறேன், ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் நான் தங்கி படிக்கிற பொழுது அது ரொம்ப அசால்ட்டாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி அப்பா அம்மா கூட தங்கியிருக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்குறப்போ, இல்லை நான் ஒரு லிவின்ல இருக்கிறேன், இல்லாட்டி நான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ல இருக்கிறேன், அந்த மாதிரி இந்த மாதிரி காரியங்கள் எல்லாமே இப்பொழுதாக இப்பொழுதுதான் உருவாகி கொண்டே வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு ஆண்டவருக்கு சுத்தமா பிடிக்காத காரியங்கள். அதாவது நம்மளுடைய ஆண்டவர் நமக்காக ஒருத்தரை நியமித்து வைத்திருக்கிற அந்த நாள் வரைக்கும் நம்ம ரொம்ப பொறுமையோடு இருக்கணும். ஆஹ் இந்த கற்பை வந்துட்டு என்னைக்குமே நம்ம தொலைச்சிடக்கூடாது. இது பெண்களுக்கு மாத்திரம் அல்ல, ஆண்களுக்கும் சேர்த்து தான் சொல்லுகிறேன், வாலிப பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். ஆஹ் ஆண்டவர் நம்மளுடைய நம் நம்மை வந்துட்டு அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கு பரிசுத்தத்திற்கே நம்மளை அழைத்திருக்கிறார். அதனால கரண்ட் ட்ரெண்ட்ஸுக்கு நம்மளும் சேஞ்ச் ஆகாம ஆண்டவர் பைபிள்ல என்ன சொல்லியிருக்கிறாரோ அதைபடி மட்டுமே நம்ம செய்து ஆண்டவருடைய பார்வைக்கு விலையேற பெற்றவர்களா இருப்போம். ஆஹ் மறுபடியுமாக சொல்லுகிறேன், நம்மளுடைய இளமை குறித்து நம்ம யாருமே அசட்டை பண்ணாதபடிக்கு முதலாவதாக நம் நம்ம நம்ம வந்துட்டு வார்த்தையில, ரெண்டாவது நடக்கையில, அன்புல, ஆவியில, விசுவாசத்துல, கற்பில மாதிரியா இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.